Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அடையாள அட்டை உறுதி செய்ய ஓட்டர் ஐடி மற்றும் அதற்கு மாற்றாக கீழே குறிப்பிட்டுள்ள ஆவணங்கள் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. TamilNadu புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்றுடன் முடிவடைந்தது. நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக பாரம்பரிய தினத்தை முன்னிட்டு மாமல்லபுரத்தில் உள்ள பிரதான சின்னங்களை சுற்றுலா பயணிகள் இன்று கண்டுகளிக்கலாம் என தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் 44,800 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா முறையில் கண்காணிக்கப்பட உள்ளதாக தேர்தல் தலைமை அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். ராக்கெட்டில் உந்து விசையை வழங்கும் நாசில் கருவியை குறைந்த விலையில் உருவாக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ராமநவமி திருநாளில் அயோத்தியில் ராமரின் நெற்றியில் நேரடியாக சூரிய ஒளி விழுந்த நிகழ்வு அதிசயமாக நிகழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் 22ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் செந்தில் பாலாஜிக்கு 33வது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கன்னியாகுமரியில் நாளை விவேகானந்தர் மண்டபத்திற்கு சுற்றுலா படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக TamilNadu அரசின் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கை உயர்நீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. மீனவர்களின் கோரிக்கையேற்று ஒரு நாள் மட்டும் திறக்கப்பட்ட பாம்பன் தூக்கு பாலம் வழியாக மீன்பிடி படகுகள் அணிவகுத்து சென்றது குறிப்பிடத்தக்கது. தேர்தலின் காரணமாக புதுச்சேரியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூட்டம் கூடக்கூடாது, 5 பேருக்கு மேல் யாரும் கூடி நிற்கக்கூடாது. இது ஏப்ரல் 20ஆம் தேதி காலை 6 மணி வரை அமலில் இருக்கும் என்றும் தேர்தல் துறை தெரிவித்துள்ளது. விண்வெளி ஆராய்ச்சியில் சூரியனை விட 33 மடங்கு பெரிய கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர். வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான 3ஆம் கட்ட பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ளாதவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்காக தமிழகத்தில் 10,000க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என TamilNadu போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. மங்களதேவி கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு வரும் ஏப்ரல் 23ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை எடுத்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஐக்கிய அரபு நாடுகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னையிலிருந்து செல்லும் 10 விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக விமானத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 39 மக்களவைத் தொகுதியில் மொத்தம் 8400 தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் திருச்சி மக்களவைத் தொகுதியில் மட்டும் 3369 தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கோயம்பேடு சந்தைக்கு 2 நாள் விடுமுறை அளித்து வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு விடுமுறை தராத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
IPLஇல் நேற்று நடந்த 32வது லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை 89 ரன்கள் சுருட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. IPLஇல் இன்று நடைபெறும் 33வது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணி மோதுகின்றன. இந்த ஆட்டம் சண்டிகர் முல்லான்பூரில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூபாய் 54,952க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் ரூ. 89 ரூபா 90 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.